தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கம் தொடங்கியிருக்கிறது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கமானது தொடங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கமானது தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்து நூறு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கமானது தொடங்கியிருக்கிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்து நூறு காளைகளும் தொள்ளாயிரம் போட்டியாளர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
pongal பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய முதல் ஜல்லிக்கட்டு போட்டியான மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக ஏற்கனவே அதில் ஆன்லைன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காளை உரிமையாளர்களும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து மாடுபிடி வீரர்களும் ஆன்லைன் முன்பதிவு செய்திருந்தார்கள். இவர்களில் இவர்களில் ஆன்லைன் மூலமாகவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஆயிரத்தி நூறு காளைகளும் அதே போன்று தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அளித்த மருத்துவ சான்றிதழ் அதே போன்று காளைகளுக்கான சான்று உள்ளிட்டவை அடிப்படையில் இது போன்ற ஒரு தேர்வானது குலுக்கல் முறையாக ஆன்லைன் குலுக்கல் மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்தாக இன்று தற்போது முதலாக அவர்களுக்கு குறுஞ்செய்தி மற்றும் இமெயில் மூலமாக ஆன்லைன் டோக்கனானது அனுப்பி வைக்கப்படும். அதனை அவர்கள் டவுன்லோட் செய்து கொண்டு அந்த போட்டி நடைபெறக்கூடிய பகுதியில் மருத்துவ பரிசோதனை செய்யக்கூடிய பகுதிகளில் அந்த ஆன்லைன் டோக்கனை காண்பித்த பின்பாக அவர்களுக்கான அனுமதியானது வழங்கப்படும். மாடுபிடி வீரர்களை பொறுத்த மட்டிலும் அவர்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு பின்பு அவர்களுக்கான அந்த சீருடையானது வழங்கப்படும். அதன் அடிப்படையில் இந்த முறை முதல் முறையாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்த மட்டிலும் டோக்கன் வாரியாக காலை ஏழு மணி முதலாக அனுப்பி வைக்கப்படும் என மாநகர காவல்துறை தொடர்ந்து அறிவுறுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் மட்டும் அந்த டோக்கன் அடிப்படையில் அந்த வரிசையின் அடிப்படையில் காளைகள் அவிழ்க்கப்படாது. ஆனால் இந்த முறை ஒன்று முதல் நூறு வரைக்கும் ஒரு மணி நேரத்திற்கும் நூறு முதல் இருநூறு வரை அடுத்தடுத்த நேரங்களில் அவிழ்த்து விடப்படும் என மாநகர காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நாளை காலை தொடங்க உள்ள நிலையில் தற்போதிலிருந்து அந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான கியூஆர் கோடுடன் கூடிய ஆன்லைன் டோக்கனானது இன்று முதல் தற்போது முதலாக பதிவு செய்து கொள்ளலாம் என மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கியூஆர் கோடு மூலமாக மோசடியாக இருக்கக்கூடிய அந்த ஆன்லைன் டோக்கன்களை தடுப்பதற்கான நடவடிக்கையாக இந்த கியூஆர் கோடு மூலமாக ஆன்லைன் டோக்கன் வழங்கப்படுகிறது. அதே போன்று ஆன்லைன் டோக்கன் இருந்தால் மட்டுமே அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அப்படி இல்லாமல் போலியான ஆன்லைன் டோக்கன் கொண்டு வந்தால் அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதே போன்று காளைகளுடன் வரக்கூடிய உரிமையாளர்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது, மது அருந்தினால் போட்டியில் இருந்து வெளியேற்றப்படுவார்கள் எனவும் மாநகர காவல்துறை தரப்பில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. வர்ணிகா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.